வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோவில். அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். மூலவர் கோடீஸ்வரர் கைலாசநாதர், அம்பாள் பந்தாடு நாயகி கந்துக கிரீடம்பாள், தலவிருச்சம் வில்வம் கொட்டை, தீர்த்தம் அமுத கிணறு. புராணப் பெயர் திருக்கொட்டையூர் கோடிச்சரம் பாபுராஜபுரம். ஊர் கொட்டையூர், மாவட்டம் தஞ்சாவூர். திரிஹத்ர தேசத்தை ஆண்டவர் சத்யரதி. இவரது மகன் சுருசி ஒரு சாபத்தின் காரணமாக பிசாசு வடிவம் பெற்றான். இவனது உருவை கண்டு ஊரே நடுங்கி ஓடியது. தன்னை கண்டாலே ஓடும் மக்களை தன்வசம் மீண்டும் இழுக்க அவன் சிவபெருமானை வணங்கினான். அவரது அருளாசின்படி கொட்டையூர் என்ற தலத்திற்கு சென்று வணங்கும்படி கூறினார். அவனும் கொட்டையூருக்கு வந்து இங்குள்ள தீர்த்தத்தில் மூழ்கினான். இந்த தீர்த்தம் ஹிரண்ட முனிவரால் உருவாக்கப்பட்டது. இதை அமுதக்கிணறு என்கிறார்கள். இந்த கிணறு நீரில் நீராடி முன்பை விட வனபான உருவம் பெற்றான். இப்போதும் இந்த கிணறு இங்கு உள்ளது. பல பெண்கள் இந்த கிணற்று நீரை தங்கள் தலையில் தெளித்து அழகிய வடிவம் பெறலாம் என நம்புகிறார்கள். காவேரி நதி திருவலஞ்சுழியில் வலம் சுழிந்து செல்கிறது. அவ்வாறு வலம் சுழிந்து சென்ற காவேரியில் இருந்து வெளிப்பட்ட ஆதிசேஷனால் ஒரு பெரிய பிளத்வாரம் உள்ளது. பாய்ந்து வந்த காவேரியாறு ஆதிசேஷன் வெளிப்பட்ட பள்ளத்தில் பாய்ந்து பாதாளத்தில் இறங்கிவிட்டது. அதை கண்ட சோழ மன்னன் கவலையுற்று திகைத்த போது அசரீரியாக இறைவன் மன்னனோ மகரிஷியோ இறங்கி அப்பாதாளத்தில் பலியிட்டு கொண்டால் அப்பிளத்துவாரம் மூடிக்கொள்ளும், அப்போது காவேரி வெளிப்படும் என்று அருளினார். அதை கேட்ட மன்னன் கொட்டையூர் என்ற இந்த ஊரில் ஹிரண்டம் என்னும் கொட்டை செடிகள் அடர்ந்து வளர்ந்துள்ள இடத்தில் தவம் செய்த ஹிரண்ட முனிவரடைந்து அசரீரியாக செய்தியை சொன்னான். இதை கேட்ட ஹிரண்ட முனிவர் நாட்டுக்காக தியாகம் செய்ய முன் வந்தார். அவர் அந்த பிளத்துவாரத்தில் இறங்கி தன்னை பலி கொடுக்கவும் பள்ளம் மூடிக்கொள்ள காவேரி வெளிவருகிறாள். இந்த ஹிரண்ட முனிவருக்கு கோடீஸ்வரர் கோவிலில் தனி சன்னதி உள்ளது.
ஆமணக்கு கொட்டை செடியின் கீழ் சுயம்பு மூர்த்தியாக லிங்கம் வெளிப்பட்டதால் ஊர் கொட்டையூர் என்று பெயர் பெற்றது. இறைவன் சுயம்பு மூர்த்தியாக கோடீஸ்வரர் லிங்க உருவில் கிழக்கு நோக்கி எழுந்தருளினார். மூலவர் மீது பானம் முழுவதிலும் கொட்டை கொட்டையாக ஆமணக்கு செடியின் காய் காய்த்த மாதிரி காணப்படுகிறது. அம்பாள் பந்தாடு நாயகியின் சன்னதி தெற்கு நோக்கி உள்ளது. அம்பாள் சிலையின் ஒரு கால் பந்தை உதைப்பது போன்ற தோற்றத்தில் உள்ளது. செய்த பாவங்களை தன் காலால் எட்டி உதைத்து அருள் செய்பவள் என்ற பொருளில் இவ்வாறு சிலை வடிவமைக்கப்பட்டுள்ளது. விளையாட்டில் ஆர்வம் கொண்டவர்கள் முன்னேற இந்த அம்மனை வழிபட்டு செல்வது வழக்கம். இங்குள்ள அமுத கிணறு தீர்த்தத்தை தலையில் தெளித்து கொண்டால் புற தூய்மை மட்டுமின்றி அக தூய்மையும் கிடைப்பதாகவும், மேலும் கல்வி, அறிவு, ஒழுக்கம் ஆகியவற்றை இந்த தீர்த்தம் தருவதாக நம்பப்படுகிறது. சோழ மன்னனுக்கும் இரண்ட முனிவருக்கும் கோடி லிங்கமாக காட்சி தந்தமையால் கோடீஸ்வரர் என்ற சுவாமிக்கும் கோடீச்சரம் என்ற கோயிலுக்கும் பெயர் வந்தது. ஹிரண்டம் என்றால் ஆமணக்கு கொட்டை செடியை குறிக்கும். அதன் கீழிருந்து தவம் செய்தமையால் அம்முனிவர் ஹிரண்ட முனிவர் என பெயர் பெற்றார். இத்தலத்திற்கு வில்வாரண்யம், ஹிரண்டபுரம் என்று வேறு பெயர்கள் உண்டு. இத்தலத்தில் மார்க்கண்டேயர் இறைவனை வழிபட்டுள்ளார். பத்திரயோகி முனிவருக்கு இறைவன் கோடி விநாயகராக, கோடி அம்மையாக, கோடி முருகனாக, கோடி தம் திருவுருவமாக காட்சி தந்ததால் இறைவன் கோடீஸ்வரர் என பெற்றார். கிழக்கு நோக்கிய ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் இவ்வாலயம் விளங்குகிறது. பிரகாரத்தில் இறைவன், முருகன், மகாலட்சுமி சன்னதிகள் உள்ளன. இத்தலத்தில் புண்ணியம் செய்தாலும் பாவம் செய்தாலும் கோடி மடங்காக பெருகும் என்பது நம்பிக்கை. இங்கு பாவம் செய்தால் கோடி மடங்காக பெருகுவதால் அதற்கு கழுவவே இல்லாமற் போகும் என்பதை கொட்டையூர் செய்த பாவம் கட்டையோட என்னும் பழமொழியால் அறியலாம். திருக்கோயிலில் எழுந்தருளிருக்கும் ஐந்து மூர்த்திகளை காண்போர் வேறு தலங்களில் கோடி திருவுருவம் கண்ட பயனை அடைவர். இங்கு செய்த எம் புண்ணியமும் பிற தலங்களில் செய்த புண்ணியங்களும் கோடி மடங்கு பயன் தரும் என்று தலப்புராணம் கூறுகிறது. இக்கோவிலின் தீர்த்தங்கள் காவேரி ஆறு, அமுத கிணறு என்கிற கோடி தீர்த்தம் என்பவை. அமுத கிணறு கோயிலின் முதல் பிரகாரத்தில் உள்ளது. தல விருட்சமாக ஆமணக்கு கொட்டை செடி உள்ளது. இத்தலத்து முருகனை அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் பாடியுள்ளார். திருப்புகழில் இத்தலத்து முருகன் மீது ஒரு பாடல் உள்ளது. உட்பிரகாரத்தில் உள்ள முருகப்பெருமானை கோடி சுப்பிரமணியர் என்ற பெயருடன் உள்ளார். இவர் ஒரு திருமுகத்துடனும் நான்கு திருக்கரங்களுடனும் தனது தேவியர் இருவருடன் கிழக்கு நோக்கி எழுந்தருளினார். கோவிலின் நுழைவு வாயில் தண்டாயுதபாணி சந்நிதி உள்ளது.
திருநாவுக்கரசர் இயற்றியுள்ள இத்தலத்திற்கான பதிகம் ஆறாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. இப்பதிகம் திருக்கொட்டையூர் மற்றும் திருவலஞ்சுழி ஆகிய இரண்டு பாடல் பெற்ற சிவத்தலங்களுக்கும் பொதுவானது. கும்பகோணத்தின் தோற்றம் மற்றும் மகாமகம் திருவிழாவுடன் நேரடியாக தொடர்புடைய பன்னெண்டு கோவில்களில் இதுவும் ஒன்று. அந்த புராணத்தின்படி பிரம்மா அனைத்து உயிரினங்களின் விதைகளையும் வேதங்கள் மற்றும் புராணங்களையும் சேர்த்து ஒரு தொட்டியில் அமிர்த கலசம் என்று அழைக்கப்பட்டார். கும்பம் என்பது சமஸ்கிருதம் மற்றும் குடம் என்பது தமிழ். இந்த வகை பானைக்கு இதனை மலர்கள், வில்வம், மங்கள வஸ்திரம், சந்தனம் மற்றும் புனித நூல் போன்ற பல்வேறு பொருட்களால் அலங்கரிக்கப்பட்டு அதன் மேல் தேங்காய் வைக்கப்பட்டது. இன்று நாம் வீட்டு விழாக்களிலும் கோவில்களிலும் காணும் கலசங்களைப் போலவே மொத்தமும் ஒன்றாக கட்டப்பட்டது. பானை மேருமலையின் உச்சியில் வைக்கப்பட்டது. பிரளயம் தொடங்கிய போது பூமியில் உள்ள அனைத்து உயிர்களையும் அழித்தது. பிரம்மா தயாரித்த கும்பமும் இடம்பெயர்ந்து பல ஆண்டுகளாக வெள்ள நீரில் மிதந்தது. இறுதியாக அது ஒரு இடத்தில் குடியேறியது. சிவபெருமான் ஒரு வேட்டைக்காரனாக தனது வில் மற்றும் அம்பினால் கும்பத்தை உடைத்தார். கும்பத்திலிருந்து சில அமிர்த துளிகள் விழுந்த இடத்தில் இந்த கோயில் உள்ளது. பத்திரயோகம் முனிவர் பல கோவில்களில் சிவனை வழிபட்டார். அவரது வழிபாட்டில் மகிழ்ந்த சிவன் இங்குள்ள ஆமணக்கு மரத்தில் இருந்து உதிர்த்த ஆமணக்கு விதைகளுக்கு மத்தியில் சுயம்பு லிங்க மூர்த்தியாக காட்சியளித்தார். அவர் ஒரு கோடி வடிவங்களாக தோன்றினார். ஒவ்வொன்றும் அதன் சொந்த பரிவார தேவதைகளுடன் பார்வதி, விநாயகர், முருகர் மற்றும் சண்டிகேஸ்வரர். தமிழில் கொட்டாய் என்பது விதையை குறிக்கிறது. எனவே அந்த இடம் கொட்டையூர் என்று அழைக்கப்பட்டது. இங்குள்ள சிவலிங்கம் ஆமணக்கு விதையிலிருந்து உருவானது போல் காட்சியளிக்கிறது. மூலவர் லிங்கத்தின் மேல் நீர்த்துளிகள் போல் தோன்றுவது சிவபெருமானின் முடியில் இருந்து கங்கை வெளிப்பட்ட கதையின் அடையாளமாக உள்ளது. இங்கே பார்வதியின் பெயருக்கு ஏற்ப விளையாட்டுத்தனமான தோரணையில் சித்தரிக்கப்படுகிறாள். இங்குள்ள விநாயகர் ஒரு சுயம்பு மூர்த்தி என்று கூறப்படுகிறது. மேலும் இந்த மூர்த்தியில் விநாயகரின் பல சிறிய உருவங்கள் உள்ளன. அவருக்கு கோடி விநாயகர் என்று பெயர் வழங்கப்பட்டது. முருகன் அவரை அறிந்தவர். இங்கு கோடி சுப்பிரமணியர் என்றழைக்கப்படும் முருகன் தன் துணைவிகளுடன் தனி சன்னதியுடன் உள்ளார். இங்குள்ள நவகிரகம் சன்னதி குறிப்பாக குறிப்பிடத்தக்கது. ஏனெனில் அனைத்து கிரக தெய்வங்களும் அந்தந்த வாகனங்கள் வாகனங்களுடன் சித்தரிக்கப்பட்டுள்ளன. கோவிலின் பல வேலைப்பாடுகள் மற்றும் மூர்த்திகள் உள்ளன. பல்வேறு புராணங்களை சித்தரிக்கிறது. மனுநீதி சோழன் ஒரு குற்றத்திற்காக தனது சொந்த மகனுக்கு மரண தண்டனை விதித்தது, நீதி வழங்கிய உள்பட அனைத்தும் இந்த கோவிலில் உள்ளது.
மகாமகம் திருவிழாவுடன் தொடர்புடைய கோயில்களில் ஒன்றாக இருப்பதுடன் கும்பகோணத்தில் உள்ள ஆதி கும்பேஸ்வரர் கோவிலுடன் தொடர்புடைய ஏழு சப்தஸ்தலங்களில் இந்த கோவிலும் ஒன்று. கல்யாணம் நல்லூர், திருவலஞ்சுழி, தாராசுரம், சுவாமிமலை மற்றும் மேலக்காவேரி. இக்கோவிலில் பங்குனி உத்திரம், திருவாதிரை, சிவராத்திரி, புரட்டாசி மாதத்தில் அம்பு போடும் திருவிழா ஆகியவை முக்கியமாக நடைபெறுகிறது.